அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம, அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் விதியுடைய பாடம், கலா கதருடைய பாடம், அது தொடர்பாக ஒரு சில விடயங்களை நாங்கள் சென்ற பாடத்தில் நாங்கள் பார்த்தோம். அதாவது சென்ற பாடத்திலே கலா கதருக்குரிய வரை விலக்கணம், அதே போல் உலமாக்கள் அதை நான்கு வகையாக பிரித்திருந்தார்கள், அதை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று ஒரு மனிதனுக்கு அவன் செய்யக்கூடிய செயற்களில் அவனுக்கு சுயநாட்டம், அதே போல் அதை செய்யக்கூடிய அந்த சக்தி அவனுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கின்றதா இல்லையா என்பது சம்பந்தமாக நாங்கள் தெளிவாக சென்ற பாடங்கள் நாங்கள் பார்த்தோம். இன்றைய நாள் நாங்கள் பார்க்கிறது 82வது பக்கத்தில், விதியின் மீது நாம் விளக்கியுள்ளபடி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதால் மனிதன் தனது கடமைகளை விட்டு விடுவதற்கோ பாவங்கள் செய்வதற்கோ ஆதாரம் கிடைத்து விடாது. இதற்கெல்லாம் விதியை ஆதாரமாக காட்டுவது பல கோணங்களில் தவறாகும். அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதர் கலா கதிரை நம்பியிருக்கிறார், விதியை நம்பியிருக்கிறார். இவ்வாறு நம்பிய அந்த மனிதர் அவர் ஒரு தவறுதலான ஒரு பாவத்தை, ஒரு தவறுதலான விடயத்தை, ஒரு பாவத்தை செஞ்சுட்டு வராரு, அல்லது அல்லாஹ் கடமையாக்க ஒரு விஷயத்தை அவர் விட்டு விட்டுட்டு, உதாரணமாக போகிறாள் சுபோதலாமல் படுக்கிறாருன்னு வைங்களே, இப்படி சுபோதலாமல் அவர் படுத்து விட்டு வந்து சொல்கிறாரு, அல்லாஹ் எனக்கு எளிதே தான் நடந்தது. அல்லது ஒரு ஆள் மது அருந்தி விட்டு வந்து சொல்கிறாரு, அல்லாஹ் எனக்கு நான் இன்றைக்கி சாராயம் குடிக்க வேணும், மது அருந்த வேணும்னு அல்லாஹ் எழுதியிருக்கிறான், அதனால் நான் இன்றைய நாள் மது அருந்து விட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆள் சொன்னால், இது பொதுவாக நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கு இது சரி மாறி விளங்கும். ஆமாம், அல்லாஹ் எழுதியிருக்கிறான், அவர் குடிச்சிருக்கிறாரு. அப்போ இது எந்த வகையில் மார்க் அடிப்படையில் சரியா தவறா என்பதை தான் ஆசிரியர் இங்கு எங்களுக்கு சொல்கிறாரு. இது பல கோணங்களில் தவறு, இப்படி சொல்லக்கூடாது. ஒரு மனிதன் அவனாகவே பாவத்தை செஞ்சுட்டு வந்துட்டு கலா கதிரை என்ன செய்யக்கூடாது, அவன் ஆதாரமாக காட்டக்கூடாது. அதுக்காக ஆசிரியர் இங்கே சொல்லும் பொழுது அல்லாஹ் கூறுகிறான், நபியோ உமது கூற்றுக்கு மறுமொழியாக இணை வைப்பாளர்கள் கூறுவார்கள். இதே இப்போ ஒரு மனுஷன் சொன்னால், இப்படி ஆதாரமாக காட்டினால், இதே செய்தியைத்தான் காபிர்களும் முஷ்ரிக்கிங்களும் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்கன்றதை அல்லாஹ் உதாரணமாக இங்கே சொல்லி காட்டுறான். நபியோ உமது கூற்றுக்கு மறுமொழியாக இணை வைப்பாளர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் நாடி இருந்தால் நாங்கள் இறைவனுக்கு இணை வைத்திருக்க மாட்டோம். பாருங்க சகோதரர்களே, அந்த காபிர்களும் இப்படி தான் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்க, எங்கள் மூதாதையர்களும் இணை வைத்திருக்க மாட்டார்கள், மேலும் நாங்கள் எந்த பொருளையும் ஹராம் தடை செய்திருக்க மாட்டோம். இவர்களுக்கு முன் வாழ்ந்து சென்றவர்களும் இப்படி கூறித்தான் சத்தியத்தை பொய்ப்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ இவங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்கிறாங்க, நாங்கள் உண்மையாக அல்லாஹ் நாடி இருந்தால் இப்படி செஞ்சிருக்க மாட்டோம். பொதுவாக யாரும் இப்படி எங்களோட ஊர்களில் எங்களுக்கு பார்க்கலாம் இப்படி சொல்லுவாங்க.
அல்லாஹ் நாடி இருந்தால் இப்படி நடந்திருக்காது, ஒரு பாவத்தை செஞ்சுட்டு வந்து அவராகவே. அப்போ இதே மாதிரி தான் முஷ்ரிக்கீங்களும் வந்து சொன்னாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்லுகிறான், இவர்களுக்கு முன் வாழ்ந்து சென்றவர்களும் இப்படி கூறித்தான் சத்தியத்தை பொய்ப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இறுதியில் நமது வேதனையின் சுவை அவர்கள் அனுபவித்தார்கள். இவர்களிடம் நீர் கூறும் அறிவார்ந்த ஆதாரம் ஏதும் உங்களிடம் உண்டா? இருந்தால் அதனை நீங்கள் முன்னெடுத்து வையுங்கள். நீங்கள் வெறும் யூகத்தை தான் பின்பற்றி செல்கின்றீர்கள். மேலும் நீங்கள் கற்பனையின் அடிப்படையில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அல்லாஹ் அவங்களுக்கு பதில் கொடுக்கிறான். அதே போல விதியின் மூலம் அவர்களுக்கு ஆதாரம் கிடைத்திருந்தால் அல்லாஹ் வேதனையின் சுவையை அவர்களுக்கு அனுபவிக்க கொடுத்திருக்க மாட்டான். உண்மையாகவே விதி தான் இவர்களுக்கு ஆதாரமாக இருந்தால் அல்லாஹ் அவங்கள தண்டிச்சிருக்க மாட்டான். அப்படின்னு தான் உண்மை. என்ன விதி அல்லாஹ் ஏற்படுத்தினது, அல்லாஹ் ஏற்படுத்தின ஒன்றுக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், தண்டனை கொடுக்க மாட்டான். அப்போ விதி இல்லை, இவங்க மனசுக்கு வந்தபடி இவங்களாகவே அந்த பாவத்தை செஞ்சுட்டு வந்து விதியை இவங்க ஆதாரமாக காட்டினாங்க. இரண்டாவதாக அல்லாஹ் கூறுகிறான், தூதர்களை நற்செய்தியை அறிவிப்பவர்களாகவும் எச்சரிக்கை செய்பவர்களாகவும் அனுப்பி வைத்தோம். ஏனெனில் இத்தூதர்களை அனுப்பிய பிறகு அல்லாஹ்விடம் முறையிட மக்களுக்கு ஆதாரம் எதுவும் இருக்கக்கூடாது என்பதற்காக. மேலும் எந்நிலையிலும் அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் இந்த உலகத்துக்கு தூதர்கள் அனுப்பினது மக்கள் வந்து அல்லாஹ்ட்ட சொல்லக்கூடாது, எங்களை நேர்வழிப்படுத்துறதுக்கு யாரும் இருக்க இல்லை வர இல்லை என்று இப்படி சொல்லாமல் இருப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் அந்த தூதர்களை அனுப்பினான் என்ற செய்தியை இன்னைக்கு குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். மாறு செய்து வாழ்ந்த மக்களுக்கு விதி ஆதாரமாக இருந்திருந்தால் ரசூல்மார்களை அனுப்புவதன் மூலம் அந்த ஆதாரம் எடுபட்டு போயிருக்காது. ஏனெனில் தூதர்களை அனுப்பிய பிறகும் இறை கட்டளைக்கு மாறு செய்யும் நிலை அல்லாஹ்வின் விதிப்படி நிகழக்கூடியதாக இருந்தது. அப்ப தூதர்களையும் அல்லாஹ் அனுப்பினான், அதற்கு பிறகும் அவங்க என்ன செஞ்சாங்க, மாறு செஞ்சாங்க. அவங்க மனசுக்கு வந்தபடி மனசை அவங்களுடைய மன இச்சையை கட்டுப்பட்டவர்கள் பாவம் செய்தார்கள். அப்போ ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பினான், அதையும் அவர்கள் கேட்கவில்லை. அப்போ அவங்களுக்கு உண்மையாக விதி ஆதாரமாக இருந்திருந்தால் இந்த ரசூல்மார்கள் அனுப்புவதன் மூலம் அந்த ஆதாரம் எடுபட்டு போயிருக்கும். அப்போ விதி அவங்க பின்பற்றிருப்பாங்க. அப்போ இன்னைக்கு அல்லாஹ் என்ன சொல்ல வாராண்டா, விதி இவர்களுக்கு ஆதாரம் இல்லை, அல்லாஹ் விதித்தபடி நிகழக்கூடியதாக இருந்தது. இவங்க என்ன செய்வாங்க, மாறு செய்யக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள் என்றது எங்களுக்கு தெளிவாக விளங்குது. அதே போல் அடுத்ததாக ஒரு ஆதாரம் சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அலி ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒவ்வொருவரை குறித்தும் அவரது இருப்பிடம் நரகத்திலா அல்லது சுவர்க்கத்திலா என்று எழுதப்படாமல் இல்லை. தோழர்கள் ஒருவர் வினவினார், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் இதனை சாக்காக கொண்டு இருந்து விடட்டுமா?
அப்படின்னு அவர் கேட்குறாரு. இப்போ ஒரு ஆளுக்கு சொர்க்கம் எழுதப்பட்டிருந்தேன்னு சொன்னால் நாங்கள் பேசாமல் அமல் இபாதத் செய்யாமல் இருக்கிறது, சொர்க்கம் போவார் தானே அப்படின்ட்டு. அப்போ நபி அவங்க சொன்னாங்க, கூடாது, நீங்கள் செயல்படுங்கள், உங்கள் ஒவ்வொருவரும் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறாரோ அதை செய்ய அவருக்கு இலகுவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ சஹீஹ் முஸ்லிம் உள்ள மற்றொரு அறிவிப்பில் ஒவ்வொருவருக்கும் அவரவர் படைக்கப்பட்ட நோக்கத்தின் பால் செல்லும் வழி இலகுவாக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னாங்க. அப்படின்னா நீங்கள் எதுக்கு படைக்கப்பட்டிருக்கிறீங்க, சுவர்க்கத்துக்கா நரகத்துக்கா? அப்போ அவர் படைக்கப்பட்டது அவருக்கு லேசாக்குவான் அல்லாஹ். உதாரணம், ஒரு மனிதர் தொழுகிறது லேசாக இருக்குது, சதக்கா ஜக்காத்து ஹஜ்ஜி செய்கிறது அவருக்கு லேசாக இருக்கின்றா, அவர் அல்லாஹ் அந்த சுவர்க்கத்துக்குண்டு அல்லாஹ் அவரை படைக்கப்பட்டிருக்குது என்று, அதாவது எங்களுக்கு அதாவது அவர் விளங்கலாம், அவர் அல்லாஹ் அவருக்கு அதை லேசாக்குவான். இன்னும் சிலரை நீங்கள் பாருங்கள், தொழுகிறது அதே போல் நல்ல இபாதத்துகள் செய்கிறது கஷ்டமாக இருக்கும் சிலவங்களுக்கு, அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை கொடுக்க வேணும். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்ன, அவருக்கு அதுக்குள்ள வழியை அல்லாஹ் காட்டுவான். அதனால தான் உங்களுக்கு பார்க்கலாம், அதிகமான சகோதரர்கள் இஸ்லாத்தை தழுவுவாங்க, அல்லாஹ் அதுக்குள்ள வழியை அவங்களுக்கு காட்டுவான். அவங்க முஸ்லீம்களோட பழகுறது, இஸ்லாம் சம்பந்தமான புத்தகங்களை படிக்கிறது, குர்ஆன் எடுக்கிறது, அல்லாஹ் அதுக்குள்ள வழிகளை அவங்களுக்கு என்ன செய்வான், காட்டியிருக்கிறான். அப்போ ஒரு மனிதன் அல்லாஹ் படைக்கும் பொழுது அது சுவர்க்கமா நரகமா என்றதெல்லாம் எழுதிடுறான். அதே போல் அதுக்குள்ள வழியையும் அல்லாஹ் அவர்களுக்கு இலேசாகி கொடுக்குறான். அதன் பேர் ரசூலுல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டினாங்க, இன்ன சஅயக்கும் லஷத்தா ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா வஅம்மா மன் பகில வஸ்தக்னா வகத்தப பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா. எனவே எவர் இறை வழியில் பொருளை வழங்கினாரோ, மேலும் இறைவனுக்கு மாறு செய்யாதிருந்தாரோ, மேலும் நன்மையை உண்மை என ஏற்றுக்கொண்டாரோ, அவருக்கு இலகுவான வழியில் செல்வதற்கு நாம் வகை செய்வோம், பின்ன சொர்க்கத்துக்குள்ள வழியை காட்டி கொடுப்போம் என்றான் அல்லாஹ். ஆனால் எவர் கஞ்சத்தனம் செய்தாரோ, மேலும் தன் இறைவனை பொருட்படுத்தாமல் நடந்தாரோ, தன் நன்மையை பொய்யென நிராகரித்தாரோ, அவருக்கு கடினமான வழியில் செல்வதற்கு நாம் வகை செய்வோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல் செய்யும்படி ஏவினார்கள், விதியே சாக்கு என உட்கார்ந்திருப்பதை தடுத்துள்ளார்கள் என்பதை எங்களுக்கு இந்த ஹதீஸிலிருந்து விளங்கி கொள்ளலாம். அப்புறம் மனிதன் விதியை ஆதாரமாக காட்டிட்டு பிசாம வீட்டில் தூங்கக்கூடாது, அவருக்கு சோறு. அடுத்தது விதி எங்களுக்கு என்ன எழுதப்பட்டிருக்கின்றது எங்களுக்கு தெரியாது. இப்போ யாருக்கும் சொல்ல முடியாது எனக்கு சொர்க்கம் தான் எழுதப்பட்டிருக்குது அல்லது எனக்கு நரகம் தான் எழுதப்பட்டு, யாருக்கும் சொல்ல முடியாது. இது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உரித்தான இந்த இல்முல் கைப், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உரித்தான மறைமுகமான அறிவு என்பது நாங்கள் விசுவாசம் கொள்ள வேண்டும். அல்லாஹ் மனிதனை சில கடமைகளை செய்யுமாறு ஏவியிருக்கிறான், சிலவற்றை இட்டு விலக்கியும் இருக்கிறான். மேலும் அவனது சக்திக்கு உட்பட்டதை கொண்டே தவிர வேறு எதையும் அவன் மீது அல்லாஹ் சுமத்தவில்லை. அல்லாஹ் கூறுகிறான், உங்களில் முடிந்த அளவில் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்ந்து வாருங்கள். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் இந்த மனிதரையும் அவரது சக்திக்கு அதிகமாக பொறுப்புகளை சுமத்தி சிரமப்படுத்தவில்லை. செயலில் மனிதன் நிர்பந்திக்கப்பட்டவனாக இருந்திருந்தால் செய்து முடிக்க முடியாத காரியத்தை செய்யுமாறு சிரமப்படுத்தப்பட்டிருப்பான். அது தவறு. அதனால் தான் அறியாமலோ மறதியாகவோ நிர்பந்தமாகவோ அவன் பாவம் புரிந்துவிட்டால் அதன் பேரில் அவன் குற்றம் சுமத்தப்படுவதில்லை. ஏனெனில் அவன் தக்க காரணமுடையவனாக இருக்கிறான். ஒரு மனிதன் செயலில் நிர்பந்தம் என்று அவனுக்கு இல்லை, இதை நீ கட்டாயம் செஞ்சாகணும்னு அந்த அளவுக்கு அவனுக்கு சிரமப்படுத்தப்பட்டில்லை இஸ்லாம். நீ செஞ்சால் உனக்கு நன்மை, செய்யலையா உனக்கு தீமை கிடைக்கும். அவ்வாறு ஒரு மனிதனுக்கு செயலில் கட்டாயம் செய்யுமாறு நிர்பந்திக்கப்பட்டிருந்தது என்று சொன்னால் அவன் தெரியாமல் அல்லது மறதியாக அல்லது ஒரு மனிதன் நிர்பந்தமாக ஏதாவது ஒரு விஷயம் அவனுக்கு புரிந்துவிட்டால் அவனுக்கு பாவம் எழுதப்படும். உதாரணமாக எங்களுக்கு பன்றி இறைச்சி சாப்பிடுவது கூடாது, ஹராம். அப்போ அது மொத்தமாகவே கூடாதுன்று எந்த சந்தர்ப்பத்திலும் கூடாதுன்னு வந்திருந்தேன்னு சொன்னால், நிர்பந்தம்னு ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அந்த இடத்துலதும் அதை சாப்பிட்றது கூடாதுன்னு வரும். ஆனால் அல்லாஹ் எங்களுக்கு அந்த அளவுக்கு நிர்பந்தம் படுத்த அந்த அளவுக்கு எங்களை வற்புறுத்தவில்லை, அந்த அளவுக்கு நிர்பந்திக்கப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கவில்லை. அந்த இடத்துல கூடும்னு வரும் நிர்பந்தம், இயலாது, லாஸ்ட் ஆப்ஷன் அதுதான் என்றால் எங்களுக்கு சாப்பிடலாம். அல்லது எங்களுக்கு ஒரு மறதியாக ஒரு விஷயம் ஏற்படுது, இறைவன் கடமையாக்கு விஷயங்களில் அது கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும், நீங்கள் எந்த விதத்திலும் விடக்கூடாதுன்னு இருந்தால் அதுக்கு பாவம் எழுதப்படும். ஆனால் மறதிக்கு அல்லாஹ் என்ன செய்கின்றான், பாவம் எழுதுறது இல்லை என்றது எங்கள் ஹதீஸ்களை விளங்கிக் கொள்ளலாம். அடுத்ததாக அல்லாஹ்வினால் நிர்பந்திக்கப்பட்ட விதி மறைக்கப்பட்டதொரு ரகசியமானதாகும். விதிக்கப்பட்ட செயல் நிகழ்ந்த பிறகே தவிர விதியை அறிய முடிவதில்லை. எங்களுக்கு ஒரு செயல் விதிக்கப்பட்டிருந்தால் அந்த செயல் முடிஞ்ச பிறகுதான் எங்களுக்கு தெரியும் இது அல்லாஹ்வினால் எழுதப்பட்டிருக்குதுன்னு என்று. அதுக்கு முதல் எங்களுக்கு அறிய தெரியாது, ஏன்னா அது மறைக்கப்பட்ட ரகசியமானது. மேலும் மனிதனின் நாட்டம் அவனது செயலை முந்தியதாக இருக்கிறது. இப்போ நாங்கள் ஒரு செயலை செய்கிறதாக இருந்தால் நாங்கள் அதை ஃபஸ்ட்டுக்கு நாடுறோம், அதுக்கு பிறகுதான் அந்த செயலை செய்கிறோம். எனவே மனிதன் ஒன்றை செய்ய வேண்டும் என நாடுவது அதனை அவன் அறிந்திருப்பதன் மீது அமைக்கப்பட்டது அல்ல, அல்லாஹ்வின் விதிப்படி. ஆகையால் விதியை மனிதன் ஆதாரமாக காட்டுவது எடுபடாமல் போகிறது. ஏனெனில் மனிதனுக்கு அவன் அறிந்திராத விஷயங்களில் எந்த ஆதாரமும் இல்லை. அப்படின்னு ஆசிரியர் எதை சொல்லுகின்றார் என்றால், நாங்கள் ஒரு செயலை செய்யும் பொழுது ஆரம்பத்தில் நாங்கள் நினைக்கிறோம், அதன் பிறகுதான் அந்த செயலை நாங்கள் செய்ய போகிறோம். ஆனால் அல்லாஹ் அந்த என்ன செயல் நீ செய்வாய் என்பதை அல்லாஹ் அறிஞ்சிருக்கிறான்.
நாங்கள் என்ன செயல் செய்வோம் என்பது அந்த செயல் நடக்குமா இல்லையான்றதை நாங்கள் அறிஞ்சிருக்க மாட்டோம். உதாரணமாக இப்போ நான் ஜப்புக்கு போகிறேன் அல்லது இப்போ நான் பள்ளிக்கு தொலை போகிறேன்னு வைங்களே, உதாரணமாக நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க, அதன் பிறகு தான் அந்த செயலை செய்வீங்க. இப்போ உங்கள்கிட்ட அந்த எண்ணம் வரும், அதனால் அந்த செயலை நீங்கள் சுவராக செய்வீங்களா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாது, அல்லாஹுக்கு தெரியும். அப்போ அல்லாஹுக்கு மாத்திரம் தெரியும்னா அது ரகசியமான ஒரு செயல். இவ்வாறு மறைமுகமான ஒரு செயலை நீங்கள் உங்களுக்கு தெரியாத ஒரு செயலை, மறைமுகமான ஒரு செயலை ஆதாரமாக உங்களுக்கு காட்டுறது இயலாது. அப்படின்னால் கலா கதிரை உங்களுக்கு ஆதாரமாக காட்ட இயலாது என்பதற்கு ஆதாரம் தான் இது. அப்போ அல்லாஹ் மாத்திரம் தான் அறிவான் என்றிருந்தால் அது எங்களுக்கும் தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது. அப்போ இப்போ ரகசியமான ஒரு விஷயத்தை ஆதாரமாக உங்களுக்கு எங்கேயும் காட்ட இயலாது. அடுத்ததாக உலக விவகாரங்களில் மனிதன் தனக்கு இணக்கமானவற்றின் மீது ஆவல் கொள்வதை காண்கிறோம். அதை அடுத்து அதை அடைந்தே தீருவது என்று துடிக்கிறான். அவற்றை விடுத்து அவனுக்கு இணக்கமில்லாதவற்றின் பால் அவன் போவதில்லை. அப்படி செய்யாததற்கு விதியை ஆதாரமாக காட்டுவதில்லை. அப்படியாயின் மார்க்க விவகாரங்களில் அவனுக்கு பயனளிப்பதை ஏன் அவன் செய்வதில்லை? அதற்காக விதியை ஏன் ஆதாரமாக காட்டுகிறான்? இவ்விரு நிலைகளும் சமமானவையாக இல்லைதானே என்று ஆசிரியர் கேட்கிறார். இதனை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு உதாரணத்தை உனக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு, ஒரு மனிதனுக்கு எதிரிலே இரண்டு பாதைகள் இருக்கின்றன. ஒரு பாதை சட்டம் ஒழுங்கு இல்லாத கொலை கொள்ளை நடைபெறுகிற மானமரியாதை பங்கப்படுத்தப்படுகிற அச்சமும் பட்டினியும் நிலவுகிற ஊரை நோக்கி செல்கிறது. இரண்டாவது பாதை சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுகிற நீடித்த அமைதியும் நிறைவாழ்வுமுடைய உயிருடைமை மானமரியாதை ஆகியவற்றுக்கு மதிப்பளிக்கப்படுகிற ஊரை நோக்கி செல்கிறது. இந்த இரண்டு பாதைகள் எந்த பாதையை அவன் நடந்து செல்வான்? சட்டம் ஒழுங்கும் அமைதியும் உள்ள ஊருக்கு சென்றடையும் பாதையைத்தான் நிச்சயமாக அவன் நடந்து செல்வான். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து அச்சம் நிறைந்த ஊரின் பாதையை செல்வதும் பிறகு விதியை ஆதாரமாக காட்டுவதும் அறிவுடைய எந்த மனிதனுக்கும் சாத்தியமாகாது. எங்களுக்கு தெளிவாக விளங்குது. அப்படியானால் மறுமை விவகாரத்தில் சுவனத்தின் பாதையை விடுத்து நரகத்தின் பாதையை ஏன் மனிதன் செல்கிறான்? பிறகு விதியை அதற்கு ஏன் அவன் ஆதாரமாகவும் காட்டுகிறான்? இன்னொரு உதாரணம், நோயாளியை பார்க்கிறோம். மருந்து உட்கொள்ளுமாறு அவனுக்கு சொல்லப்படுகிறது. மனம் ஒப்பாதிருக்கும் நிலையிலும் அதனை அவர் அருந்துகிறார். மேலும் அவருக்கு தீங்கு அளிக்கக்கூடிய உணவை தவிர்த்து கொள்கிறார். அவரது மனம் அந்த உணவை பெரிதும் விரும்பும் நிலையில் அதனை உட்கொள்வதில்லை. எதுவெல்லாம் நிவாரணமும் நிம்மதியும் கிடைப்பதற்காகத்தான்.
இதுவெல்லாம் நிவாரணமும் நிம்மதியும் கிடைப்பதற்காகத்தான். அவர் மருந்தையும் உட்கொள்ளாமல் தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவையும் தவிர்க்காமல் சாவின் விளிம்புக்கு வந்து விதியை ஆதாரமாக காட்டுவது அறிவுடைமை அல்ல. பிறகு அல்லாஹும் அவனுடைய ரசூலும் ஏவிய செயல்களை மனிதன் ஏன் விட்டுவிடுகிறான்? அவர்கள் தடை செய்த காரியங்களை ஏன் செய்கிறான்? பிறகு அதற்கு விதியை ஏன் ஆதாரமாக காட்டுகிறான்? எங்களுக்கு இது தெளிவாக ஆசிரியர் சொல்வது விளங்குது. கடமைகளை விட்டு விடுவதற்கு, பாவங்களை செய்வதற்கும் விதியை ஆதாரமாக காட்டுகிற ஒருவர் மீது வேறொரு மனிதர் அநீதி இழைத்தால், அவரது பொருளை அபகரித்தால், அவரது மரியாதைக்கு களங்கம் ஏற்படுத்தினால், அதற்கு விதியை ஆதாரமாக காட்டினால், அதாவது என்னை நீ நிந்திக்காதே, எனது அத்துமீறல் அல்லாஹ் விதித்தபடியே நடந்தது என்று கூறினால் அந்த ஆதாரத்தை அவர் ஏற்றுக்கொள்வாரா? மாட்டார் தானே. அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆள் வந்து அடிக்கிறாரு, சண்டை பிடிக்கிறாரு, அல்லது உங்களோட பொருளை களவாண்டிட்டு போகிறாரு. இப்படி போன பிறகு அவர் சொல்றாரு, இது அல்லாஹ்வால் எழுதப்பட்டது தான் அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா? எப்படியும் நாங்களே ஏற்றுக்கொள்ள மாட்டுவோம். வேறொருவர் அவருக்கு அக்கிரமம் செய்து கொண்டு விதியை ஆதாரமாக காட்டுவதை அவர் ஏன் ஏற்றுக்கொள்வதில்லை? ஆனால் அவர் அல்லாஹுக்கு அக்கிரமம் செய்து கொண்டு அதற்கு விதியை எப்படி ஆதாரமாக காட்டுகிறார்? அப்படின்னா உங்களுக்கே நீங்கள் ஆதாரமாக எடுக்க மாட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு பாவத்தை செஞ்சுட்டு வந்துட்டு இதை அல்லாஹ் எனக்கு எழுதி வச்சே தான் நடந்தது அப்படின்னு சொல்கிறது எந்த அளவில் நியாயம் என்றதை ஆசிரியர் கேட்கிறார். வரலாற்றில் கூறப்படுகிறது, அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரதியல்லாஹு அவர்களிடம் கைவெட்டப்பட வேண்டிய அளவுக்கு குற்றம் புரிந்த பக்தாத், ஈராக் திருடன், பக்தாத் என்பது ஈராக்குடைய தலைநகரம், திருடன் ஒருவன் கொண்டு வரப்பட்டான். உமர் அல்லாஹ் அவங்க அவனது கையை வெட்டும்படி ஏவினார்கள். அப்போது அவன் கூறினான், அமீருல் முஃமினீன் அவர்களே, அல்லாஹ் விதித்த விதிப்படிதான் நான் திருடினேன் என்று கூறினான். அப்போ உமர் அல்லாஹ் என்ன சொன்னாங்க? நாங்கள் உனது கையை வெட்டுவதும் அல்லாஹ் விதித்த விதிப்படிதான் என்று உமர் அல்லாஹ் பதில் சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் கலா கதருடைய பாடத்தில் ஒரு சில தெளிவுகளை நாங்கள் பெற்றோம் என்று. அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் மார்க்க அறிவை சிறந்த முறையிலே பெற்றுக்கொள்வதற்குள்ள வழிகளை அமைத்து தருவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.